மங்கள செலவுகள் அதிகரிக்கக்கூடிய ஆண்டாகவும் புதிய உத்வேகத்தை தரக்கூடிய ஆண்டாகவும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கடகராசிக்கு அமையப்பட இருக்கின்றது. உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி உடல் ஆரோக்கியம் பெறுவீர்கள். சுப விரயம், அது கிரக பிரவேசம் போன்ற விஷயங்களுக்கு நீங்கள் செலவு செய்வீர்கள். தொழில் வியாபாரத்துல பார்த்தோம் அப்படின்னா ஒரு நல்ல லாபம் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். எதிர்பார்த்த வேலையானது உங்களுக்கு கிடைக்கப்பெறும். இதனால் வரைக்கும் அந்த வேலை இன்மை இருந்துச்சு அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கு வேலை வாய்ப்பு தரக்கூடிய ஒரு வருடமாக அமையப்பெறும். தந்தையினுடைய உடல் ஆரோக்கியத்தை சற்று பார்த்துக் கொள்ளவும். சொந்த வீடு வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கு இருக்கு. ஏதேனும் லோன் வகைகள் ஏற்கனவே திருமணத்துக்கு வாங்கினதா இருக்கணும், இல்ல பர்சனல் லோனா இருக்கட்டும், ஹவுசிங் லோனா இருக்கட்டும், என்ன இந்த மாதிரி லோன்கள் எல்லாம் அடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கு பிரகாசமா இருக்கு. அதனால மாணவர்கள் பார்த்தோம் அப்படின்னா படிப்புல ரொம்ப கவனமா இருக்கணும்.
அதனால நம்
வீண் பழி என்ன திருட்டு சம்பந்தமான பழியோ இல்ல அப்படின்னா அடுத்தவர்கள் செய்த அந்த பிரச்சனைக்கு உண்டான பழியோ வந்து விழுவதற்கு அதிகமாக வாய்ப்புகள்லாம் இருக்கு. அதனால இதெல்லாம் கொஞ்சம் கவனமா நீங்க பார்த்து இந்த மாணவர்கள்லாம் செயல்படணும். முக்கியமா எண்ணெயில் பொரித்த உணவை குறைச்சிக்கணும். ஃபாஸ்ட் ஃபுட் என்ன அது சம்பந்தமா இருக்கக்கூடிய உணவுகள் எல்லாம் நீங்க கணிசமா குறைச்சு என்ன உட்கொள்ளணும். தலைக்கு மேல இருந்துட்டு வந்த பிரச்சனை எல்லாம் என்ன காலுக்கடியில போட்டு மிதிச்சு நீங்க முன்னேறக்கூடிய வருடமா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கு அமையப்பெறும்.
இந்த ராசியின் முழு வீடியோ Sri Shastiyan பக்கத்தை யூடியூபில்.
கண்டுகொள்ளவும். அது மட்டும் இல்லாமல் அனைத்து பனிரெண்டு ராசிகளுக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ராசி பலன்கள் அதில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது. அனைவரும் அதை பார்த்து சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் செய்யுமாறும் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.